ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல நான் உலகத்து உதித்த இந்நாள் வரைக்கும் ஒழியாத கவலையால் தீராத இன்னல் கொண்டு உள்ளந்தளர்ந்து மிகவும் அருணாணியற்றிட்ட வில் போல் இருக்கும் இவ்வடிமைபால் கருணை கூர்ந்து அஞ்சேல் எனச் சொல்லி ஆதரிப்போர் உன்னை அன்றி இல்லை உண்மையாக. இரு நாழிகை போதும் வேண்டாது நிமிடத்தில் இவ்வகில புவனத்தையும் இயற்றி அருளுந்திரங்கொண்ட நீ ஏழையேன் இன்னல் தீர்த்தருளல் அரிதோ. வருநாவலூரர் முதலோர் பரவும் இனிய புகழ் வளர்திரு கடவூர். வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே.